அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
திரையுலகில் இருக்கும் நடிகர்கள் ஐம்பது வயதை தாண்டினால் ஃபீல் அவுட் ஆகிவிடுகின்றனர். ஆனால் இவர்களுக்கெல்லாம் சவால் விடும் அளவிற்கு எழுபது வயதிலும் முப்பது வயது போல் இளமை மாறாமல் நடிகர்கள் இருக்கின்றனர். அதிலும் உலக நாயகன் கமலஹாசன் கட்டுக்கோப்பான உடலமைப்பை மெயின்டைன் பண்ணி செம ஹிட்டாக இருக்கிறார். மம்முட்டி. மலையாள சூப்பர் ஸ்டாரான மம்முட்டி தமிழ் ரசிகர்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினியின் தளபதி படத்தில் தேவராஜ் கேரக்டரில் நடித்ததன் மூலம் பரிச்சயமானார். இவரை ரசிகர்கள் மம்முக்கா என்றுதான் செல்லமாக அழைப்பார்கள். மம்முட்டியின் மகன் துல்கர் சல்மான் சினிமாவுக்கு நடிந்த நடிக்க வந்த பிறகு மம்முட்டி இன்றும் கதாநாயகனாக தொடர்ந்து நடிக்கிறார். அதிலும் இவருடைய நடிப்பில் வெளியான பீஷ்மா பர்வம், ரோர் ஷாக், நண்பகல் நேரத்து மயக்கம், கண்ணூர் ஸ்குவாட் போன்ற படங்கள் அனைத்தும் ரசிகர்களில் நல்ல வரவேற்பு பெற்றது. அதிலும் சமீபத்தில் வெளியான காதல் தி கோர் படத்தில் ஜோதிகாவுடன் இணைந்து நடித்து அசத்தினார். எழுபத்தி இரண்டு வயதாகும் மம்முட்டி இன்னும் இளமை மாறாமல் இளம் நடிகர்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்கும் வகையில் ஹீரோவாக தொடர்ந்து ரவுண்டு கட்டி வருகிறார். ஷாருக்கான். ஐம்பத்தி ரெண்டு வயதாகும் ஷாருக்கான் இன்னும் கட்டுமஸ்தான உடல் அமைப்பில் இளம் நடிகர்களை எல்லாம் திணறடிக்கும் வகையில் ஹேண்ட்ஸம் லுக்குடன் இருக்கிறார். அதிலும் ஹிந்தி திரை உலகில் பாய்காட் பிரச்சனையில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த நிலையில் அவருடைய சமீபத்திய பதான், ஜவான் போன்ற படங்கள் தான் இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்து புது நம்பிக்கையை அளித்திருக்கிறது. இப்போது இருக்கும் டாப் ஹீரோயின்களுடன் எல்லாம் ஷாருக்கான் தொடர்ந்து படங்களில் ஜோடி போட்டு கலக்கி கொண்டிருக்கிறார். கமல். நான்கு வயதில் தனது திரு திரைப்பயணத்தை துவக்கிய உலகநாயகன் கமலஹாசன் தற்போது அறுபத்தொன்பது வயதானாலும் எந்த வேகத்தில் தன்னுடைய ஓட்டத்தை துவங்கினாரோ அதே வேகத்தில் தான் இப்போதும் சென்று கொண்டிருக்கிறார். தயாரிப்பாளர், இயக்குனர், பாடலாசிரியர், நடிகர் என இவர் செய்யாத வேலையே கிடையாது. அதிலும் விக்ரம் படத்தின் மூலம் இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்த கமல் இப்போது மணிரத்னம் இயக்கும் தக் லைஃப் படத்தில் நடித்து வருகிறார். அனில் கபூர். அறுபத்தி ஆறு வயதாகும் அனில் கபூர் நடிகராக மட்டுமல்லாமல் படங்களையும் தயாரித்து கொண்டிருக்கிறார். மேலும் நூற்றி பத்து டிகிரியில் உடற்பயிற்சி செய்யும் வீடியோவையும் பதிவிட்டு தன்னுடைய கட்டுக்கோப்பான உடலமைப்பை மெயின்டைன் செய்து வருகிறார். இவரை பார்த்தால் முப்பது வயது இளைஞர் போல் தெரிவார். அந்த அளவிற்கு சமீபத்திய படங்களில் ஹேண்ட்ஸம் லுக்குடன் காட்சியளிக்கிறார். ஷைப் அலிகான். பாலிவுட் முன்னணி நடிகரான சைப் அலிகான் நடிகை கரீனா கபூரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ஐம்பத்தி மூன்று வயதாகும் சைப் அலிகான் இப்போதும் சும்மா ஃபிட்டாக இருக்கிறார். இதனால் இவருக்கு அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து பட வாய்ப்புகள் குவிகிறது. இவர் படங்களில் மட்டுமல்ல நிறைய விளம்பரங்களிலும் நடித்து கல்லா கட்டுகிறார். இவருடைய இளமையான தோற்றத்தால் இப்போது இருக்கும் இளம் டாப் ஹீரோக்களுக்கெல்லாம் பயங்கர டஃப் கொடுக்கும் நடிகராக பார்க்கப்படுகிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.